அவ்வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திலே எல்லாரும் இருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. இரண்டாம் இடத்திலே செவ்வாய் இருந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். அதே நேரத்தில் புதன் இருந்தார், சுக்கிரன் இருந்தார், சூரியன் இருந்தார், எல்லாம் ரெண்டாம் இடத்துல இருந்தாங்க. இப்போ மூன்றாம்
எனதருமை துலாம் ராசி என்பர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய ஏழாவது ராசி துலாம் ராசி. அற்புதமான ராசி, நல்ல குணம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் சனி பகவான் எங்கே இருக்கா? ஆறாம் பாவம் சனி, ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனி. சத்ருவா எனக்கா எதிரிகளா, அடேங்கப்பா என்னைய வீழ்த்திட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
இடத்துல மறைந்து விடுகிறது. அப்போது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வருது, மனைவியால் பிரச்சனை வருது, தனம் இல்லாமல் போகுது, இது அத்தனை வருது. நண்பர்களே, ஒன்று ஒன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதே என்ன அப்படின்னா தனம் தான். அவ்வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திலே எல்லாரும் இருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. இரண்டாம் இடத்திலே செவ்வாய் இருந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். அதே நேரத்தில் புதன் இருந்தார், சுக்கிரன் இருந்தார், சூரியன் இருந்தார், எல்லாம் ரெண்டாம் இடத்துல இருந்தாங்க. இப்போ மூன்றாம் இடத்துல இருக்காங்க. மூன்றாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். இத்தனை பேர் மூன்றாம் இடத்துல மறையக்கூடாது, பாயிண்ட் நம்பர் 1. அப்படி மறைந்தாலும் அது குரு பார்வை பெற்றதால் அது வந்து பரவாயில்லைங்கிற ஒரு கணக்கில் போயிடுது. என்றைக்குமே நண்பர்களே, குரு பார்வை பெற்ற போது எந்த தோஷங்களும் இல்லைங்கிறது வேத சாஸ்திரங்கள் சொல்வது. குரு அவங்க அத்தனை பேரையும் மூன்றாம் பார்வையாக, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் ஏழாம் பார்வையாக பார்த்து விடுகிறார். ஸோ அந்த மூன்றாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்னென்ன வித விஷயங்கள்லாம் ஏற்படும்? என்ன, 11க்குடைய பாதகாதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சா நல்லதுதான், சந்தோஷம். எட்டுக்குடைய சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறாரே, அது சூப்பரான விஷயம். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைகிறான். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் 12 கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். புதன் தரும் விபரீத ராஜயோகம், சுக்கிரன் தரும் விபரீத ராஜயோகம், இன்னொருத்தன் எதிரி யார், மிஸ்டர் சூரியன், அவன் மறையிறது நல்லதுதான். அதுக்கு அடுத்ததாக 2 கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இது ஒன்று தான் பிரச்சனை. 2 கூடையவன் என்பதுதான் என் வாழ்க்கையில் நண்பர்களே தனப்பிராப்தி என்று அழைக்கப்படுகிறது. எது வேணால் ஒன்றை விட்டு போகலாம் சொல்லுவாங்க. இப்போ பழைய சிவாஜி கஜெல்லாம் நானே சொல்லியிருக்கேன்.
நானே நிறையா தடவை அந்த சிவாஜி கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். சிவாஜி அதிரடி தான், அந்த சிவாஜி இல்லைங்க நான் சொல்கிறது. நான் சத்ரபதி சிவாஜி கதை நானே இந்த சேனலில் நிறையா தடவை சொல்லியிருக்கேன். சிவாஜி ஒரு தடவை வந்து தோற்று போயிட்டாரா, அப்போ லக்ஷ்மிங்கெல்லாம் கூட்டம் வந்தாங்களாம். அதில் அவர் எல்லா லக்ஷ்மியும் போனதுக்கப்புறம் தைரிய லக்ஷ்மி மட்டும் வேணும்னு கேட்டுக்கிட்டாராம் அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த கதையெல்லாம் அப்டேட்டடு கதை, அது ஒரு கதை தான். ஆனால் அதோட அப்டேட்டட் வெர்ஷன் ஒன்று இருக்குது. இப்போ வந்து 1.2.0 கதை சிவாஜி 2.0ன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா லக்ஷ்மியும் போனால் கூட பரவாயில்ல, இந்த தனலட்சுமி மட்டும் போகக்கூடாது அப்படின்னு வச்சுக்கலாம்.
எனதருமை துலாம் ராசி என்பர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய ஏழாவது ராசி துலாம் ராசி. அற்புதமான ராசி. நல்ல குணம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி பிறக்கிறது? 2026 ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். சுக்கிர பகவான் அனுகூல ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார். இந்த ஆண்டு எனக்கு எல்லாம் அனுகூலமா இருக்குமா அப்படின்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். நான் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு மிக மிக அனுகூலமான ஒரு இடத்துல ராசிநாதன் போய் உட்கார்ந்ததுனாலே இந்த ஆண்டு நடைபெறப் போகிற சம்பவங்கள் நல்ல திருப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அதுவும் உங்களுடைய மூன்றாம் இடத்தின் அதிபதியும் 11ஆம் இடத்தின் அதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். அனுகூல ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தின் அதிபதி உட்கார்ந்தாரு, அதுவே 3-11 தொடர்பு தான். மூன்றாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் அவரை பார்க்கிறார். ஆகவே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இந்த ஆண்டு வெற்றி பெறும். புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் நீங்க பண்ணுங்க. நீங்க படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கீங்க. பொதுவாகவே உங்கள் படிப்பிலே பல்வேறு விதமான தடைகளை வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. வருடத்துடைய முதல் 6 மாதம் 2025 நிறைய கஷ்டங்களை சந்தித்த துளாராசி மாணவர்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன், செகண்ட் ஹாஃப்ல மாறுதல் தெரியும் அப்படின்னு. செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு மாறுதல் தெரிய தொடங்கியது. இப்போ சொல்றேன், உங்களுக்கு 2026 படிப்பில் நீங்கள் நினைத்த வெற்றியை பெறுவீர்கள்.
துலா ராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் சனி பகவான் எங்கே இருக்கா? ஆறாம் பாவம் சனி, ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனி. சத்ருவா எனக்கா எதிரிகளா, அடேங்கப்பா என்னைய வீழ்த்திட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா துலாம் சனி உச்சமடையக்கூடிய ராசி. இங்கே ஆறாம் பாவத்தில் சனி அப்படின்றது பெருசாக எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு சனி பகவானே உங்களுக்கு ரெடியாக இருக்கா. ப்ராப்பராக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா?
அதுக்கப்புறம் சனி நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க, நல்லது யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ராகு, குருனோட பார்வை இருக்குது. அப்போ பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவு ஏதாவது இருக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. குருனோட பார்வை இருக்கிறதுனால என் பிள்ளை தான் எனக்கு தொல்லை அப்படின்னவங்க ஏதோ அது பாட்டுன்னு சிவனேன்னு இருக்குது, கம்முன்னு இருக்குது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது திருப்பி விக்ரமாதித்தன் கதை மாதிரி அந்த வேதாளம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து முதுகுல தொங்கிக்கும், முதுகுல உப்பு மூட்டை ஏறிக்கும். விக்ரமாதித்தனை இந்த கதைக்கு பதில் சொல்லு, இதுக்கு என்ன தீர்வு என்ன தீர்வு என்ன தீர்வுன்னு கேட்கும். விக்ரமாதித்தன் சொல்லலை, நீ கண்டி சொல்லலை அப்படின்னா விக்ரமாதித்தா உன் தலை வந்து சுக்கு நூறா வெடிச்சிடும் அப்படின்லாம் சொல்லும். இவன் பதில் சொல்லிட்டா திருப்பி ஓடி போய் முருங்கை மரத்தில் ஏறிக்கும். அந்த மாதிரி என் குழந்தை அப்பப்போ முருங்கை மரத்தில் ஏறுற ஒரு பேய் தான், பேய் குட்டி தான், பிசாசு குட்டி தான், என்னவோ இப்போ அதிசயமாக அமைதியாக இருக்கேயா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும். அந்த மாதிரி ஏதோ குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகு அஞ்சாம் பாவத்தில் இருந்தாலும் பிள்ளைங்களால் இருந்து வந்த ப்ரெஷர்ஸ் நம்மளுக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ணுறீங்களா, ஒரு நவீன சிகிச்சை மூலியமாக குழந்தை பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ப்ளஸ் தாங்க, பெருசாக யோசிக்க வேண்டியது இல்லை.
மூன்றாம் இடத்துல மறைந்து விடுகிறது. அப்போது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வருது, மனைவியால் பிரச்சனை வருது, தனம் இல்லாமல் போகுது, இது அத்தனை வருது. நண்பர்களே, ஒன்று ஒன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதே என்ன அப்படின்னா தனம் தான். ஆனால் இந்த பிரச்சனை எல்லாம் எத்தனை நாள் தெரியுமா? ஜனவரி 15 வரை மட்டுமே. சிறப்பு சலுகை 15 நாட்களுக்கு மட்டுமேங்கிற மாதிரி தான் இந்த தண்டனை 15 நாட்களுக்கு மட்டுமே. இந்த 15 நாளில் யாராவது கெஞ்சி கதறி உங்கள் காலில் விழுந்து, ஐயா வணக்கையா, ராம்ஜி ஐயா, உங்களுக்கு ஒரே ஒரு உதவி, இங்கே பாரு, பணத்தை தவிர வேறு என்ன வேணால் கேளு, நீங்கள் டிஸ்க்ளைமர் போட்டு தான் ஃபோனே எடுக்கணும். இல்லைங்கய்யா அவசரத்துக்கு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், ஒரு 10,000 ரூபாய் கை மாத்தா, வேணாம் வேணாம் தரமாட்டேன், தரக்கூடாதுன்னு நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் சொல்லியிருக்காங்க, நான் தரமாட்டேன் அப்படின்னு வச்சிருக்கேன். உயிர் நண்பனாக இருந்தால் அதெல்லாம் வேற, நான் அவங்கள பற்றி சொல்லலை, நான் சொல்கிறேன். சும்மா சும்மா சில பேர் கேட்பாங்க, சும்மா போர் அடிக்குதுன்னு கடன் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தயவுசெய்து கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா வராது. நான் சொல்கிறது 10,000 ரூபாய் கடன் கொடுத்தவங்க கதையே வராது. நீங்கள் இன்னும் 1 லட்சம் 2 லட்சம்லாம் யாருக்காவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா மறந்துடுங்க, அந்த பணம் இனிமேல் வராது அப்படின்னு நீங்களே எழுதி வச்சுக்கிங்க. ஸோ ஓடி போய் என்ன பண்ணோம், இந்த யாராவது உங்கள்கிட்ட அப்படியும் ஐயோ சொல்லியிருக்கலாம்ல ராம்ஜி சார், நேற்று தான் பணம் கொடுத்தேன், நேற்று ஒருத்தருக்கு தெரியாமல் கடன் கொடுத்துட்டேனே, ஓடி போய் என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து நேராக போனீங்கன்னா சென்னையில், அல்லது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சென்னை தான் எனக்கு தெரியும். அப்போ இங்கேருந்து நேராக போனீங்கன்னா என்ன வரும், அப்படியே ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து அப்படியே நம்ம கமிஷனர் ஆஃபீஸு அதுக்கு பேக் சைடு போய் அப்படியே பின்னாடி போனீங்கன்னா அப்படியே மெரினா பீச் வரும். அங்கே போய் இறங்குறீங்க, இறங்கி உள்ளே போய் கடற்கரையில் 1 லட்சம் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பீச்சில் எழுதி வச்சுட்டு வந்துருங்க. கண்டிப்பாக வராது.
ஸோ கடலில் போன மாதிரி தான். அப்போது எப்போ இந்த பணம் வரும் என்றால் உங்களுக்கு வந்து இப்போது ஜனவரி 15க்கு அப்புறம், அடடா அடடா அடடா, ஜனவரி 15க்கு அப்புறம் செவ்வாய் பகவான் உச்சமாகிறாருங்க. உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் என்னென்ன பலன் பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்க.
வெளிநாட்டு தொடர்புடைய எந்த தொழிலும் எடுத்து செய்யலாம். அதில் டாக்ஸ் ப்ராப்ளமோ எந்த ப்ராப்ளமும் எல்லாமே இந்த வருஷம் சால்வாக இருங்க. நிறைய பயணங்கள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்கள் தைரியத்தை வெளி உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்? உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க. நம்ம இவ்வளோ தைரியசாலியா, நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தோமே நம்மளை பற்றி, நம்ம நல்ல தைரியசாலி தான் அப்படின்னு உங்களை நீங்கள் பாராட்டிக்கிடுவீங்க. எல்லா விஷயத்திலும் தைரியம் வரும். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பழைய சொத்துக்களை விற்க வைத்து புதிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது இந்த ஆண்டு. தந்தை வழி பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரும். இரண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய கோலம் இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பு உங்களுக்கு வந்து சேரும். ஏற்கனவே வருஷம் பிறக்கிற போதே குரு பகவான் உங்களை பார்க்கிறார். தனகாரகனுடைய பார்வை உங்களுக்கு நல்ல தன லாபத்தை தரும். இப்பொழுது இந்த ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கார். இரண்டாம் இடத்தை செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதனால் நல்ல தன லாபம் வரும். இதெல்லாம் சந்தேகம் இல்லை. அரசு துறையில பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனியார் துறையில உயர் பதவி கிடைக்கும். பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும். இது எல்லாமே இருக்கு. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு கைகூடி வரும். திட்டமிட்டு படியுங்கள், வெற்றி பெறுவீங்க.
குரு பகவான் வந்து பாருங்க 9ஆம் பாவம் பாக்கிய குருவாக இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் ஏதோ ஒரு விதத்தில் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், அது கிடச்சிருச்சியா அப்படின்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி எங்கள் அப்பா எனக்கு ஃபுல் ஃப்ளெட்ஜ் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஹையர் எஜுகேஷனுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடச்சிருச்சு. ஆன்மீகம் சார்ந்து சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டேன், நான் போகிறேன். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விஷயத்தை ஒரு முறை பண்ணால் நடக்கலை, ரெண்டாவது முறை பண்ணால் நடந்துருதியா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்லாம். ஆக துலா ராசிக்கு முற்பகுதி எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இப்போ அப்படியே பிற்பகுதிக்கு வரலாம். 1/6/2026 2026 முடிய சனி அதே ரோக சனியாக இருக்கா. அந்த ரோக சனி மேலே குருனோட பார்வை வேற. உங்களுக்கு கடன், எதிரி, நோய் சட்டு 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 சட்டுன்னு அதுலேருந்து ரிலீஃப் பண்ணி கொடுத்துருவான். எனக்கு நோய் தீராத நோயின்னு டாக்டர் சொன்னாருங்க. டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கேன். டயாலிசிஸ் பண்ணி உடம்புல பெருசாக முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் டயாலிசிஸ் பண்ணி உடம்புல நல்ல முன்னேற்றம், உடம்பு பக்காவாக கோஆப்ரேட் பண்ணுது. டயாலிசிஸ் 15 நாள் ஒரு முறை பண்ணியிருந்தது, இப்போ டாக்டர் சொல்லியிருக்காங்க 20 நாள் 25 நாளைக்கு ஒரு முறை பண்ணுமா போதும், உடம்பு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா டாக்டர் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். வாழ்வியல் மாற்றங்கள் சொன்னார், நான் வந்து மாற்றிக்கினேன். உணவியல் மாற்றம் சொன்னார், நான் மாற்றிக்கினேன். இந்த மாதிரி பல விஷயம் டாக்டர் சொல்கிறத நான் கேட்குறேன். அதுக்கும் மேலே சனியும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கா, அதனால் நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்ற அமைப்பு.
குணமாகக்கூடிய நோய்கள் குணமாயிடும், குணமே ஆகாத நோயிலையும் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அஞ்சாம் பாவம் ராகு, ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால, உச்ச பார்வை மேலே இருக்கிறதுனால அவர் நிறைய நல்லது அப்படின்றது செஞ்சுடுவார். அஞ்சாம் பாவம் ராகு குரு மேலே, குருனோட பார்வை ராகு மேலே இல்லை. அப்போ என்ன ஆகும்? திருப்பி பழைய குருடி கதுவை திரடி அப்படின்ற மாதிரி திருப்பி நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணும்? பெருசாக சொல் பேச்சு கேட்காது. அந்த வேதாள மாதிரி திருப்பி போய் முருங்கை மரத்தில் தொங்குறது, திருப்பி வர்றது, திருப்பி முருங்கை மரத்தை தொங்குறது, நம்மளோட முயற்சி அப்படின்றது தொடரணும். விக்ரமாதித்தன் எப்படி இடைவிடாத முயற்சி பண்ணானோ அதே மாதிரி நம்மளும் இடைவிடாத முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்களா வந்துருவாங்க.
அதில் ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு பொன்னான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறது. உங்களுக்கு வந்து ஃபாரின் போகின்ற யோகங்கள், பார்ட்னர்ஷிப்னால யோகங்கள், I'm flying man, I'm going அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் என்ன கிளிக்கு ரெக்கம் முளைச்செடுத்தோ பறந்து போயிடுத்தோ அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெக்கம் முளைக்க போது பறந்து போக போகிறீங்க. யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜனவரி 15க்கு அப்புறம் நீங்கள் இந்தந்த ஊரில் இருந்தால் அது அதிசயம். What is your pincode number? My pincode number is US 00000. இது என்னங்க புதுசாக இருக்குது? அமெரிக்காவில் போயிருக்கோம், அங்கே பின்கோட் நம்பர் அப்படி தான் சொன்னாங்க. இதெல்லாம் நக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இந்தியன் பின்கோட் நம்பர் கேட்டால் நான் எங்கே இந்தியாவில் இருக்கேன், நான் தான் யூஎஸில் இருக்கேனே. அதுக்காக 00000 நான் போடுவீங்க. யூஎஸ் தொடங்கிய காலத்தில் எந்த சிட்டி இருந்ததோ அங்கே வந்துட்டேங்க நான். நண்பர்களே, துலாம் ராசிக்காரர்கள் ஜனவரி 15 வரை கண்ணின் மணி போல நீங்கள் காத்திருக்க வேண்டும். பொறுமையாக இருங்க, பெரிய அவசரம் எதுவும் பட வேண்டாம். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி டிஸ்க்ளைமர் போட்டு ஃபோன் ஆரம்பிங்க. எங்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பேசிட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து ஒரே ஒரு நாள் இங்கே ஸ்ரீமடத்துக்கு மட்டும் வந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும்.
நல்ல திருமண செய்தி வரும், நல்ல வரன் அமையும். செவ்வாய் பகவான் குருவின் பார்வையை பெறுகிறார். ஆகவே பெண்களுக்கு வரப்போகிற கணவர் நல்ல தரமான கணவராக, நல்ல பண்பாளராக, அறிவாளியாக வாழ்க்கையில் வந்து சேருவார். ஆண்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது நல்ல ஒரு வரன் மனைவியை அமைச்சு கொடுக்கும். ஸோ தொழில் வளத்தில் ஆரம்பிச்சு எல்லாமே துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக அமைகிறது. சார், நான் என்ன செய்தால் இந்த ஆண்டு இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறலாம் அப்படின்னா, நீங்க தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருங்கள். 8ல சந்திரன், கொஞ்சம் பயணங்களில் கவனமாக இருங்கள். 6ல சனி இருந்து உடல் நலத்தில் சில பிரச்சனைகளை வெளிக்காட்டுவார். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஆண்டு வெளிப்பட்டு குணமாகும். அதுதான் முக்கியம். நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்கள் தலை விதியே மாறப்போகிற ஆண்டு. மோசமான ஒரு காலம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல காலம் உதயமாகிற ஆண்டு 2026. ஸோ துளாராசி அன்பர்கள் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் காஞ்சி காமாட்சியை வழிபடுங்கள்.
ஸ்ரீசக்கர பூஜையை வீட்டிலேயே செய்யுங்கள். காஞ்சி காமாட்சியை வழிபட்டு விட்டு வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில எல்லா உயர்வுகளும் வந்து சேரும்.
பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வரணுங்க. இப்போ நான் மத்தியஸ்தரை வச்சு பஞ்சாயத்து பண்ணி வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு பங்கிட்ட கதையாயிடும். அவன் மொத்தத்தையும் சாப்பிட்டு நம்மளுக்கு திவிழுண்டு கொடுத்துட்டு போவான், அது கூட கொடுப்பானான்றது தெரியாது. புரியுதுங்களா? இந்த காலகட்டம் கோர்ட்டு கேஸ் எனக்கு சொத்து இருக்குங்க, அது ஃபேவராக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. சுய ஜாதகத்தில் தசநாதன் ரொம்ப வலுத்து இருந்தால் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த அஞ்சாம் பாவம் ராகு குருனோட பார்வை இல்லாதனால பிற்பகுதியில் கொடுக்கக்கூடிய பலன்கள் இது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான், குரு தொழில் குருவாக இருக்கார். தொழில் குரு என்ன பண்ணுவார்? 10ல் குரு வந்து பார்த்திங்கன்னா பதவி பறி போகும் அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் பதவி பறி போயிடுமா? கிடையாதுங்க. 10ல் குரு இருந்தால் ஒர்க் ப்ரெஷர்ஸ் அதிகமாகும். ஒர்க் ப்ரெஷர்ஸ் அதிகமாகும், ஹையர் அஃபிஷியலோட ப்ரெஷர் அதிகமாகும், நம்மளோட சபார்டினேட்ஸோட ப்ரெஷர் அதிகமாகும், நம்மளோட சக ஊழியர்கள் நம்ம கூடவே தான் இருப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு பெருசாக பண்ணணுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இதெல்லாம் பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஹார்ட் ஒர்க் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து மாற்றிடும். ஸ்மார்ட் ஒர்க் நம்மளோட ப்ரெஷர்ஸை குறைச்சிடும் அப்படின்னா. அப்போ நம்மளுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும், ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். நம்ம தொழில் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத தொழில் குரு கொடுத்துருவோம். நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னா, செய்யலை அப்படின்னா அது நெகட்டிவாக நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக கவலைப்படணுன்றதுல அந்த நெகட்டிவாக நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு 10% தான். ஏன்னா சனி கொடுக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கா. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தை இருக்குது. சனி ஒருத்தன் ஸ்திரமாக இருக்கான், நிறைய நல்லது செய்யணுன்ற ஒரு பொசிஷனில் இருக்கான்னா வேற எந்த கிரகத்தினாலையும் சனியை தடுக்க முடியாது. ஸோ சிம்பிள், புரியுதுங்களா? இதெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது சனி மேலே குருனோட பார்வைப்படும்போது அவர் அமைதி ஆயிடுவாருன்னு சொல்கிறீங்களா? அமைதி ஆயிடுவார், உண்மை அதுதான். குருனோட பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். அதனால் அந்த விஷயம் சொல்கிறது உண்டு. ஓகேங்களா? அப்போ துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா இந்த 2026 ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு யாருக்கு அப்படின்னா ரிஷபம்க்கு. ஓகேங்களா? ரெண்டாவது துலாமுக்கு, மூணாவது கடகத்துக்கு, மூணாவது மகரத்துக்கு, நாலாவது கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.